அரங்கேறப் போகிறது. அதை வளர்க்க வேண்டும், வரவேற்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில்
அதே போல மேடைக்கு அருகிலே எதிர்த்தாப்புல நின்றுகிட்டு இருக்கக்கூடிய புதிதாக வந்திருக்கக்கூடிய கலைக்குழுவினுடைய தலைவர்களே, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இப்ப நம்ம இன்னைக்கு முதலாவதாக நம்முடைய கல்வியினுடைய மிக முக்கியமான தாயாக விளங்கக்கூடிய வேலம்மாள் கல்வித்தாய் அவர்களுடைய சிலையிலே இருந்து ஊரழைப்பு பரிவட்டம். என்ன பரிவட்டம்? நாம யாருக்கு ஊரழைப்பு பரிவட்டம் செய்ய போறோம் அப்படின்னா, அற்புதமான இந்த நிகழ்வை நமக்கு தந்து கலைஞர்களுக்கு பேராதரவராக இருக்கக்கூடிய வேலம்மாள் கல்வி குழுமத்தினுடைய தலைவர் ஐயா வேல்மோகன் அவர்களுக்கும், அதே போல சிறப்பு அழைப்பாளராக கலைஞர்களுக்கான சட்டங்களுக்காக ஒரு பெரிய சட்ட முகாம் நடத்துவதோடு மட்டுமல்லாமல் இன்னைக்கு நிகழ்வினுடைய சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கக்கூடிய அம்பேத்கர் சட்ட கல்லூரியினுடைய பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், சாதாரண இல்லப்பா, துணைவேந்தர் அவர்கள் வருகை தந்திருக்கிறாங்க. அவங்களும் பரிவட்டம் கட்டி ஊர் மரியாதைக்காக அவங்களை அழைச்சிட்டு போறோம். முதல்ல நம்முடைய பிசி அவர்களுக்கு நம்முடைய செயலாளர் அவர்கள் பரிவட்டம் கட்டுவாங்க. ஆதரவு நல்ல ஆதரவு கொடுத்து ஐயாயிரம் கலைஞர்களை ஐயாயிரம் கலைஞர்களை வாழ்வாதாரத்திற்கு வாழ்வாதாரத்திற்கு ஒரு பெரிய மேடை அமைத்து தந்திருக்கிற பெரிய மேடை அமைத்து தந்திருக்கக்கூடிய நம்முடைய வேலம்மாள் வேலம்மாள் கல்வி குழுமத்தினுடைய கல்வி குழுமத்தினுடைய தாளாளர் வேல்மோகன் ஐயாவுக்கு பதினோரு ஆண்டு காலமாக பதினோரு ஆண்டு காலமாக லயோலா கல்லூரி லயோலா கல்லூரி பல்வேறு கலை ஆளுமைகளை உருவாக்கி இருக்கு. அந்த அடிப்படையிலே கோழிப்பண்ணை கோழிப்பண்ணை செல்லத்துரை செல்லத்துரை என்ற படத்திலே நம்முடைய கலை இலக்கிய பிரிவினுடைய
கலை இலக்கிய பிரிவினுடைய
லயோலாவுடைய மாணவராக இருந்து இருபதுக்கு மேற்பட்ட சர்வதேச விருதுகளை பெற்ற மாணவன் ஏகன் அவர்களுக்கு நம்முடைய அற்புதமான பரிவட்டம். அவங்களுக்கு முதல்ல கட்டி நம்ம தலைவர்கள், நம்முடைய செயலாளர்கள், நம்முடைய தங்கவேல் மற்ற தலைவர்கள் எல்லாரும் வருகை தருமாறு கேட்டுக்கொண்டு நம்முடைய கேப்டன் ஜெய்சங்கர் சார் கலைஞர்களுக்கு ஒரு பெரிய அற்புதமான மனிதர், அவருக்கும் பரிவட்டம் கட்டி நம்முடைய நிகழ்வை நம்முடைய கல்வி தாய் வேலம்மாள் அவர்களுடைய திருவுருவச் சிலையிலிருந்து துவங்குகிறோம்.
கட்டி நிகழ்வை
வீர வீர சிலம்ப போட்டியும் நடைபெற இருக்கிறது. நாட்டுப்புற கலை போட்டிகளுக்கான நாற்பது கலைக்குழுக்களும் தயாராக இருங்கள். வீர வீர சிலம்ப போட்டிக்காக தயாரித்திருக்கக்கூடிய முப்பது கலைக்குழுக்களும்
வருவதற்கு.
மூவருமே காத்திருந்த உழவர் தந்தை இத்தனை இத்தனை பேர் மொத்தமாய் சேர்ந்து யாப்பிலா பாடல் எனும் யார் தரும் கவிதை எனும் மாப்பலா போல் மடியில் வாங்கிய காப்பிலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் முப்பிலா என் நெஞ்சில் வாழும் முத்தான முத்தமிழுக்கு முதல் வணக்கம். மக்களுக்கும் குறிப்பாக எம்மோடு இணைந்து.
அம்பேத்கருடைய சட்ட பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் நம்மை முன்னால் அமர்ந்திருக்கிறார். அவரின் கரங்களில் வாழ்த்து பெறுவது என்பது சாதாரணமானது அல்ல. ஒரு பல்கலைக்கழகின் துணைவேந்தர் என்பவர் இந்த சமூகத்தினுடைய அறிவு நிதியை, ஆத்மார்த்தமான கல்வியை நமக்கெல்லாம் வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, சட்டத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய.